Friends, welcome to Jai abi style. இன்றைக்கான டிப்ஸு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்றா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி என்னென்னு பார்க்குறீங்களா, நான் கையில் வச்சுருக்கிறது என்னென்னு பாருங்கள். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா binder clip வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ஆஃபீஸில் தான் அதிகமாக இருக்கும், நம்ம வீட்லேயும் நம்ம நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அது என்னென்னு நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அது என்னென்னு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பிரியத்தை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நம்ம வந்து ஹெட்செட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கும்போதோ இல்லை நம்ம எப்போ ஹெட்செட்டு நம்ம வைக்கும்போது அப்படியே தூக்கி வச்சுருவோம். அது அப்படியே சிக்கு அந்த எடு சிக்கு சிக்காக ஆகிடும். அது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது நம்ம ஒயர் வந்து பெண்ட் ஆகிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை வைக்கும்போது கையில் நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சாலும் அது அப்படியே கீழே வைக்கும்போது அது அப்படியே இது மாதிரி நம்மளுக்கு வந்து திரும்பவும் அது வந்து சரியாக உட்காராது, பிரிஞ்சிட்டு வந்துடும். அது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி நீங்கள் ரவுண்டாக ரோல் பண்ணிக்கிட்டு அந்த ப binder clip இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா பார்க்க ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும். இது மாதிரி ரோல் பண்ணி சுற்றிக்கோங்க. சுற்றி நீங்கள் ஒவ்வொரு டைமும் சோம்பேறித்தனம் படாமல் இது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹெட்செட் லைஃப் லாங் வரும். அதேமாதிரி வந்து பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அந்த சிக்கு விழாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஜாஸ்தி விலைலாம் ரொம்ப கம்மியான விலை தான். இந்த இந்த கிளிப்பு ஒரு பாக்கெட் வச்சு வாங்கினீங்கன்னா நிறைய உங்களுக்கு வீட்டில் நமக்கு நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். அது என்னென்னு நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஒவ்வொன்றா பாருங்கள். சிக்ஸ் மினிட்ஸ் வீடியோ தான் ரெடி பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். பொதுவாக இதை நம்ம வந்து நம்ம டிசைன் டிசைனாக நம்மள வந்து நம்ம பொட்டு வைப்போம். இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே வைக்கும்போது அந்த ஓப்பன் ஆகும்போது அதில் டஸ்ட்டு படியும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த பொட்டு வந்து பிரச்சனையே இருக்காது. அதை நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இது மாதிரி எல்லாமே எடுத்து ஒரு இது மாதிரி கோரிய லைனை வச்சு ஒரு கிளிப் போட்டு வச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். ஒரு ட்ரேல ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து என்ன பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பிரான்ச் நம்ம வந்து நம்ம சேவிங்ஸ் வச்சுருப்போம். அதில் வந்து செக் புக்கும் பாஸ்புக்கும் வந்து ஒரே கலராக இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் வயசானவங்களாம் இருப்பாங்க, பெரியவங்களாம். அப்போ வந்து அவங்க எது செக் புக்கு எது பாஸ்புக்குன்னு தெரியாது. அப்போ அது மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், செக் புக்கெலாம் இருக்குது இல்லையா, அதுக்கு ஒரு கிளிப்பு நம்ம போட்டுக்கலாம். அதேமாதிரி பாஸ்புக் இருக்குது இல்லையா, அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பீரோவில் வைக்கும்போது எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து நம்ம தேட தேவையில்லை, பாஸ்புக் எது நம்ம செக் புக் எதுன்னு தேட வேண்டியதில்லை. நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், நான் வந்து தனியாக வந்து செக் புக்கு தனியாக வச்சுக்கிட்டேன், பாஸ்புக்கு தனியாக வச்சுக்கிட்டேன். நம்ம வெளியில் நம்ம எந்த பேங்குக்கு போகிறோமோ அப்போ எடுக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக நம்மளுக்கு வரும். அதேமாதிரி புதுசு பழசு தனித்தனியாக வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க வேறு வேறு பிரான்ச் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பிரான்ச் நம்ம குழம்பிடக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறது, ஒவ்வொரு பிரான்ச் தனித்தனியாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நான் எல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த binder clip வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வீட்டில் என்னென்ன யூஸ் ஆகுது நம்ம ஒரு நாள் செஞ்சு காமிக்கிற பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து இது மாதிரி ஷேவிங் செட் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் ஜென்ஸுங்க அப்படியே வச்சுருவாங்க. அது பசங்க எடுத்தாங்கன்னா கையில் வந்து கீறிப்பாங்க. அதை வந்து நம்ம சேஃப்டி எப்படி வைக்கலாம்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம உல்ட்டாவாக இப்படி நம்ம போட்டுக்கிட்டு அதில் இந்த கிளிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, கம்பி, அதை நீங்கள் இப்படி வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். எடுத்தாலும் நம்ம எடுத்து அது அதில் வந்து எந்த ஒரு பூச்சி நம்மளுக்கு போகாது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். பார்க்கவும் பசங்களை எடுத்து நம்ம பாதுகாப்பாக வச்ச மாதிரி இருக்கும்.
பாருங்கள், பார்க்க நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்து நம்ம டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி நம்மளுக்கு வந்து டூத் பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது நம்மளுக்கு காலியாக நம்மளுக்கு ரொம்ப ஒவ்வொரு சிரமம் லாஸ்ட் பேஜில் தள்ளி தள்ளி சிரமமாக இருக்கும். ஒரு டைமில் என்ன பண்ணுங்க, அதெல்லாம் இது மாதிரி ஒரு நான் வந்து கத்தி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி இங்கே தள்ளி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு ரோல் பண்ணிக்கலாம். இதை இது மாதிரி நல்லா மடிச்சுட்டு ஃபோல்டர் பண்ணிவிட்டு நம்ம அந்த கிளிப்பை போட்டு வச்சிங்கன்னா அது காலி தீர்ந்து போகிற வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப தள்ள வேண்டியது வராது. கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடலாம். குட்டி குட்டியாக சின்ன சின்ன டிப்ஸ் வந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. வாங்க நம்ம வந்து இப்போ அடுத்த டிப் போகலாம். இப்போ நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு நம்ம பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி நம்ம அப்படியே வச்சுருவோம். அது வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் கம்மியாக இருக்கும், அந்த கிறிஸ்பியெல்லாம் போயிடும். நான் வந்து இன்றைக்கி ராகி சேமியா தான் யூஸ் பண்ணிட்டு பாதி எடுத்து வச்சுருக்கிறேன். அது முறுமுறுப்பு போயிடும், அதில் பூச்சிலாம் எதுவும் போகாமல் நம்மளுக்கு வாங்கின மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா நம்ம சுத்தமாக காற்று போகாத மாதிரி இது மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்டர் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு அந்த கிளிப்பை போட்டு, இந்த கிளிப்பு வந்து சாதாரண கிளிப் மாதிரி இருக்காது, ரொம்ப குரூப் அதிகமாக இருக்கும், இரு இறுக்கமாக இருக்கும், ஒரு காற்று கூட உள்ளே போகாது. பாருங்கள், நல்லா நீட்டாக அழகாக ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வீ வீட்டில் என்னென்ன மளிகை சாமான் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இது மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வாங்க, நம்ம மாதம் மாதம் மெடிசன் பில்லு வாங்குவோம். அந்த மெடிசன் பில் வந்து சம்டைம் நம்மளுக்கு வந்து எங்கன்னா மிஸ் ஆகிடும் இல்லையா, அழகாக நம்ம எங்கன்னா வைக்கணும். இது மாதிரி அழகாக மடித்து அதுக்கு ஒரு இது மாதிரி ஒரு கிளிப் போட்டு வச்சுட்டிங்கன்னா ப மாதம் மாதம் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. எந்த மா மாத்திரோட ரேட்டு, மாத்திரோட நேம் எல்லாம் பார்க்கலாம். இது மாதிரி கேரண்டி கார்டெல்லாம் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எங்கே வேணால் தூக்கி தூக்கி வச்சுடுவோம். அதெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எடுக்கும்போது டக்கு டக்கு நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக புரியும். அதேமாதிரி இபி பில்லு, கேஸ் பில்லு, அது மாதிரி எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. குட்டி குட்டியாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. மளிகை சாமான்லாம் இது மாதிரி யூஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க, இது மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்மளுக்கு வந்து ரேக் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம தண்ணி பாட்டில் வச்சு அது உருண்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் வந்து ஓடும். நம்ம ஃப்ரிட்ஜ் ஒவ்வொரு டைம் திறந்து திறந்து மூடும்போது அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு ரோல் மாதிரி ஓடிடும். அது மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த பாட்டில் எப்படி எப்படி அசையாமல் ஒரே இடத்துல உட்கார மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து எனக்கு வீடியோ எடுக்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் நான் ஒன்றே எடுத்ததுனால என்னால் ஃப்ரிட்ஜை காமிக்க முடியாமல் நான் வெளியே வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் கேமராவும் சரியாக காமிக்க முடியல இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. சரியாக எனக்கு காமிக்கலை. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்க தெரியல எனக்கு. பாருங்கள், அந்த ரெண்டு கம்பி இருக்குது இல்லையா, அந்த இந்த இந்த லாஸ்ட்டில் ஒன்று அந்த லாஸ்ட்டில் ஒன்று கிளிப்பை போட்டுக்கிட்டேன். அது சென்டரில் நம்ம பாட்டில் வச்சா கரெக்டாக அழகாக உட்காந்துக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. நம்மளுக்கு எத்தனை பாட்டில் வேணாலும் நம்ம ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும் அடுக்கி வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றும் அடுக்கி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இந்த எண்டும் அந்த எண்டுக்கும் ஒன்று போட்டுக்கிட்டேன். போட்டு பாட்டில் வச்சு நான் கரெக்டாக உட்காந்துக்கும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு மூணு பாட்டில் வச்சா சீக்கிரம் ரொம்பிடும். ஆனால் இது மாதிரி நீங்கள் வச்சு வச்சு நாலு பாட்டில் கூட வைக்கலாம். பார்க்க பற்றில நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்க, நல்லா உருளாமல் சத்தம் வராமல் இருக்கும். நம்ம டோர் திறக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க.
பொதுவாக நம்ம வந்து எங்கன்னா வெளியில் போனால் வந்து ஊசி, இந்த பூ வைக்கிற ஊசி நம்ம தேடுவோம். நம்ம யூஸ் பண்ணுற பொருள்லாம் ஃபேன்சி பொருள்லாம் டப்பாவில் வச்சுருப்போம், இது அடியில் போயிடும். அப்போ தேடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பொருள் டக்குன்னு நம்மளை எடுக்கணும். என்ன பண்ணுன்னா நம்ம சேஃப்டி பின் இருக்குது இல்லையா, அது ஒரு பெரிய பின்னை ஒன்று இருக்கும் இல்லையா, அது மாதிரி எடுத்து அதோடைய ஹோல்ஸ் பின்னாடி இருக்குது இல்லையா, அது நீங்கள் கோர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வெளியில் எங்கன்னா போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியல எங்கே பறக்காமல் இருக்கிறதுக்கு சில பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.